ஸோ இன்றைக்கி நம்மளுடைய Amirta international institute of hotel மேனேஜ்மெண்ட்டில் இங்கே சார் இருக்காங்க. அண்ட் இவங்கக்கிட்ட வந்து ஒரு சில வியூஸ் அண்ட் தாட்ஸ் வந்து நம்ம ஷேர் பண்ணிக்கலாம். அண்ட் அவங்கக்கிட்டையும் நம்ம கேட்கலாம். ஹாய் சார், உங்கள் நேம் சார்?
என்னோட நேம் சிவகுமார். நான் வந்து B S C hotel management M B A complete பண்ணியிருக்கேன். எனக்கு ஒரு ஹோட்டலில் around ten eleven years experience இருக்குது. நான் ஒரு துபாயில் ஒரு சிக்ஸ் இயர்ஸ் ஒர்க் பண்ணியிருக்கேன். இந்தியாவில் around four five years experience இருக்குது. இப்போ வந்து இந்த ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் ரிலேட்டடாக நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நிறைய எக்ஸ்போஷர் கொடுத்துட்ருக்கோம். எப்படி நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸ், நம்ம துபாயில் எந்த மாதிரி ஹோட்டல்ஸ்லாம் ஒர்க் பண்ணியிருப்போம், அதை வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி இன்னும் அவங்கள நல்லா டெவலப் பண்ணி அவங்க ஒரு ஃப்யூச்சரில் ஒரு நல்ல ஒரு ஒரு நல்ல ஸ்டாஃபாக வரணுங்கிறதுக்காண்டி ஏகப்பட்ட ட்ரைனிங்ஸ் அவங்க கொடுத்துட்ருக்கோம். நம்மள்ட்ட ப்ராக்டிக்கல் லேப் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ஆஃபீஸ் இருக்குது, ஹவுஸ் கீப்பிங் இருக்குது, ப்ரொடக்ஷன் இருக்குது, சர்வீஸ் இருக்குது. அது எல்லாமே நம்ம ப்ராக்டிக்கல் ஓரியன்ட் ரிலேட்டடாக பசங்களுக்கு எப்படிங்கிறத நம்ம ப்ராக்டிக்கலாக பண்ணி கொடுத்து பசங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போயிட்டுருக்கோம். இது பெஸ்ட் மேம்.
ஓகே. ஸோ இப்போ நீங்கள் அது மட்டும் இல்லாமல் சார், நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் சொன்னாங்க வெளியில் இண்டஸ்ட்ரியல் விசிட்ஸ் கூட்டிகிட்டு போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதெல்லாம் எப்படி சார் பண்ணிகிட்ருக்கீங்க?
எஸ், ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஜஸ்ட்டு ஒரு ஹோட்டலுங்கிறத வந்து வாயால் சொல்லாமல் டேரெக்டாக அதை கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு ஹோட்டல்னால் அவங்களுக்கு எப்படி இருக்கும் ப்ராக்டிக்கலாக அவங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள். ஏன்னா ஜஸ்ட்டு ஹோட்டல்னால் அவங்களுக்கு எப்படி இருக்குங்கிற ஃபீல் இருக்காது. அதை லைவாக கூட்டிகிட்டு போயிட்டு ப்ராக்டிக்கலாக அதை எக்ஸ்பிளைன் பண்ணி அந்த ஸ்டூடெண்ட்ஸ் அதை ரியலைஸ் பண்ண வைக்கிறதுக்கு நாங்கள் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இது பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே. அண்ட் அதே மாதிரி வந்து இங்கே வந்து நான் ஆல்ரெடி சொல்லிகிட்ருக்கேன் இந்த கோர்சஸ் வந்து யாரெல்லாம் எடுக்கலாம் அப்படின்னு. பட் ஆஸ் அ ஒரு ஃபேக்கல்ட்டி அண்ட் நிறைய இடத்துல எக்ஸ்பீரியன்ஸாக நீங்கள் ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ நம்ம அமிர்தால இருந்த சார்பாக யாரெல்லாம் வந்து இந்த கோர்சஸ் படிக்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் சொன்னீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும்.
எஸ், இதுக்கு வந்து பெருசாக ஒன்றும் தேவையில்லை. ஒரு பேசிக்காக ஒரு டென்த்து இல்லை டுவெல்த்து, டென்த்து ஃபெயிலாக இருந்தால் கூட பரவாயில்ல, பாஸ் ஆகியிருந்தாலும் பரவாயில்ல. என்னென்னா இந்த ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் இப்போ கம்மிங் சுச்சுவேஷனில் அதிகமான எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி அதிகமாக இருக்குது. ஈஸியான எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி இந்த ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் ரிலேட்டடாக. ஒர்க்கும் பார்த்தீங்கன்னா நம்ம தியரிட்டிக்கலாக ரொம்ப கஷ்டப்படுறதுக்கு இல்லாமல் ப்ராக்டிக்கலாக ஓரியன்டுங்கிறதுனால ரொம்ப ஈஸி, படித்து சீக்கிரம் ஷைன் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல சான்சஸ். இப்போ பார்த்தீங்கன்னா அப்ராட்லலாம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இப்பயும் கரண்ட்டில் போயிட்டுருக்கு. இதிலோட இதில் என்ன பெரிய பெனிஃபிட்னு கேட்டிங்கன்னா, நம்ம வேறு இண்டஸ்ட்ரிக்கு போனால் ஃபுட் அண்ட் அகாமடேஷன் கிடையாது. நம்ம இண்டஸ்ட்ரியில் நீங்கள் எந்த ஹோட்டல்ஸ் நீங்கள் எங்கே போய் எம்ப்ளாய்மெண்ட்டில் ஜாயின் ஆனால் நமக்கு ஃபுட் அண்ட் அகாமடேஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் கிடச்சிரும். அது மிகப்பெரிய பெனிஃபிட். அது போக நம்ம வாங்குற சேலரி நமக்கு அப்படியே ஒரு சேவிங்ஸாக இருக்கும். அதனால் கம்பேரிட்டிவ் அதர் செக்டரோட இந்த ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டில் ரொம்ப ஈஸியாக நல்ல ஜாப் கிடைக்கிறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது.
சார் சொன்னது வந்து ஆக்சுவலி ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை அப்படின்னு சொல்லலாம். ஸோ வேறு எந்த ஒரு எம்ப்ளாய்மெண்ட்டில் எந்த ஒரு கெரியர்லேயுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு ஒரு பெனிஃபிட்ஸ் அப்படிங்கிறது நம்மளுக்கு கிடைக்காது. இங்கே இந்த ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் not only in இந்தியாங்க, அப்ராடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏகப்பட்ட ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து இருந்துகிட்டே இருக்குது. ஸோ நல்லா தாராளமாக எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு இயரில் வெளியில் வந்தாலுமே கண்டிப்பாக அத்தனை பேர்த்துக்கும் வந்து ஜாப் அப்படிங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ளேஸ் ஆகலாம். அது வந்து அப் டு your டேலண்ட் அப்படின்னு சொல்லலாம்.
இன்ஃபர்மேஷன் சொல்கிறேன். கம்பேரிட்டிவ்லி இந்தியாவில் விட நீங்கள் இது அப்ராட்லாம் போனீங்கன்னா ரொம்ப லக்ஸூரியஸ் அகாமடேஷன், ஸ்டாஃப்ஸுக்கு வந்து ரொம்ப கம்ஃபர்டபுள், டியூட்டி ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப கரெக்டான டியூட்டி ஹவர்ஸ், ரொம்ப லக்ஸூரியஸ் லைஃப், இது எல்லாமே என்ஜாய் பண்ணுறது நம்ம ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டு. நம்ம என்ன ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் ரொம்ப கஷ்டம் நினச்சிட்டோம், பட் அங்கெல்லாம் போகும்போது இன்னும் ரொம்ப நல்ல லக்ஸூரியஸ் லைஃபாக இருக்கும் மேடம்.
கண்டிப்பாக.
எஸ்.
ஸோ அதனால் வந்து ஒரு அப்ராட் கனவோடு இருக்கிறீங்க. ஸோ நாங்கள் வந்து அப்ராடில் போய் வேலை பார்க்கணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸும் இருக்கும். நான் ஈஸியான ஒரு ஜா அதாவது ப ஒரு கோர்ஸு ப்ளஸ் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கோர்ஸ் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் ரொம்ப கஷ்டப்படணும் அப்படிங்கிறதெல்லாம் தேவையே இல்லை. Because maximum practical knowledge தான் நிறையா. ஸோ அதனால் ஈஸியாக படிச்சிடலாங்க. நல்ல ஒரு இதில் ஒர்க் பண்ணலாம், நல்ல ஒரு கன்சர்னில் ஒர்க் பண்ணலாம், கை நிறையா சம்பாதிக்கலாம். ஸோ நல்லா தாராளமாக நீங்கள் இதுக்கும் மேலே யோசிக்கவே வேண்டாம். ஆஸ் அ பேரண்ட் நிறைய பேர் வந்து அதுதான். ஏன்னா வந்து குழந்தைகளை வந்து இந்த கோர்ஸில் புஷ் பண்ணுறீங்க அப்படின்னா மெயின் ஃபர்ஸ்ட் பேரண்ட்ஸு. ஸோ நல்ல பேரண்ட்ஸ் வந்து உங்கள் குழந்தைங்க ரொம்ப படிக்க மாட்டேங்கிறாங்க, இல்லை வந்து அவங்களுக்கு இந்த மாதிரி ஃபீல்டெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை, ஸோ இந்த மாதிரியான எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டடாக இருக்காங்க, லைக் கேட்ரிங், ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் அப்படின்னா நீங்கள் வந்து இன்னும் டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். தாராளமாக இந்த மாதிரியான பாப்புலரான நல்ல பிளேஸ்மெண்ட் கொடுக்கக்கூடிய, நல்ல கோச்சிங், நல்ல ஒரு எஜுகேஷன் கொடுக்கக்கூடிய இந்த Amirta international institute of hotel மேனேஜ்மெண்ட்டில் தாராளமாக உங்கள் குழந்தைகளை நீங்கள் போடலாங்க. ஸோ அட்மிஷன்ஸ் வந்து ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆகி போய்கிட்டு இருக்கு. ஸோ நல்லா இன்னும் வெயிட் பண்ணாமல் நீங்கள் ரிசல்ட் வருதோ இல்லையோ நீங்கள் முன்னாடியே வந்து கூட நீங்கள் உங்களோட அட்மிஷன்ஸ் வந்து நீங்கள் போட்டுக்கலாம். And thank you so much sir for sharing your feedbacks. And இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்கலாம். Stay connected.